புட்டு ஏன் புடாம கொடுக்கத்தானே?
புட்டு கொடுப்பாங்களே தெரியுமா? அப்புறம் என்னடா சொல்றது உனக்கு சங்கமா இங்க?
நாம கொடுத்தா பத்தாது.
அப்புறம் என்ன தானே சொல்ற பெரிய பொண்ணா?
ஏமா அவன் ஏமா அவன் நல்லவகிட்ட சோறு வாங்கி தின்னானா அவன் நல்லா.
இருமா, என் காதல் சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
ஏ பவுந்தமா
ஆ சரி விடு, கேக்குது.
கேக்குதா? இப்ப சொல்ல சொல்ல சொல்லு நீ.
வேணாம் வேணாம், சரி தெரிஞ்சு போய் விடா. அது பெரிய மனுஷி ஆபத்து
ஆஹ் அந்த மாதிரி நான் பெரிய பொண்ணா ஆகிறதுக்கு முன்னாடி நல்ல மாதிரி நான் பெரிய பொண்ணு ஆகி வந்து நிக்கிறேன்.
தலையெழுத்து எல்லாருக்கும்.
என்னை எல்லாம் பாக்குறவங்க பார்வதி பார்வதி பார்வதி.
ஓ பார்வதி, ஓ நீங்க வயசுக்கு வந்தீங்க.
ஆ கேளு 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 கேளு.
இருவா, நான் ஒரு ஆள் கேட்டுன்னு வரேன். ஓ மல்லிகா, மல்லிகா, நீ வயசுக்கு வண்டியா?
சாமாத்தியா
சொல்லா, நீ செக்காத்தியா? வயசுக்கு வண்டியா வரலையா?
ஏய் வெக்கப்படுறது விடுறா.
மல்லிகா வயசுக்கு வராத புடவை கட்டிங்குது.
பாருங்க.
நான் பார்வதி என்ற ஒரு பெயரோடு நான் வந்திருக்கேன்.
ஆமா, ஏன் வந்த?
இப்ப ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன்?
எதுக்கு வந்த?
கண்ணாயிரம் படைத்த காளியம்மா, கண்ணாயிரம் படைத்த காளியம்மா, கரைய கண்டன் தனக்கு முதலாளியம்மா.
எம்மா கண்ணாயிரம் படைத்த காளியம்மா கண்டன் தனக்கு முதலாளியம்மா.
கரை கண்டன் தனக்கு மத.
எனக்கு ஒரு கண்ணா, ரெண்டு கண்ணா, மூணு கண்ணா, என் உடம்பெல்லாம் கண்ணு, என் பின்னாடி எல்லாம் கண்ணு.
ஆ எத்தனை கண்ணு? கண்ணு
நான் கண்ணாயிரம் கண்ணாயிரம் படைத்த காளியம்மா, கரைய கண்ணன் தனக்கு முதலாளியம்மா.
கண்ணாயிரம் படைத்த காளியம்மா, கரை கண்டன் தனக்கு முதலாளியம்மா.
கண்ணாயிரம் படைத்த காளியம்மா கண்டன் தனக்கு முதலாளியம்மா.
எல்லா உயிர்கள் என்னால் இயங்குதம்மா.
எல்லா உயிர்களும் எல்லாம் தூங்குதம்மா.
இப்பெல்லாம் ஏந்து உட்காந்து சாண்டா கொடுக்குறேன். எல்லா உயிர்கள் என்னால் இயங்குதம்மா. பம்பை பம்பை உடுக்கைய சிலம்பு சத்தம் முழங்குதம்மா. அம்மா உடுக்கைய சிலம்பு சத்தம் முழங்குதம்மா.
தாத்தா ஓடியா ஓடியா ஆ சக்தி கிட்டி எங்கள் கோவில்
சுத்தி சுத்தி வந்து உன்னை கத்தி கத்தி கதறுகிறேன்.
முத்துமாரி.
நமக்கு சித்தி புத்தி தந்தாருமா.
அம்மா ஓ
ஆ ஓ சக்தி, ஓ சக்தி.
அந்த மாதிரி என்ன கண்ணாத்தான்வாங்க, என்ன பார்வதினு ஒரு பேர் சொல்லுவாங்க, கண்ணாத்தான்வாங்க, முண்டை கண்ணின்வாங்க, சர்வேஸ்வரின்வாங்க, ஆஹ் மாயாடி, அந்த மாதிரி எல்லாம் பலவிதமான பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
ஆ கண்ணாத்தா, ஓ பார்வதி, ஆமா முண்டக்கண்ணி, மாயாடி, ஆமா ஆமா ஆமா.
ஆனா பலவிதமான பேர் வச்சா என்ன சர்வேஸ்வரின் தான் ஒரு ஆளுக்கு பிடிக்கும்.
சர்வேஸ்வரியா, சர்வேஸ்வரியா, அதோ பார்த்து கூட சாமி நேரத்துல இருப்பா சர்வேஸ்வரி.
எங்க ஆம்பளை எனக்கு பிடிக்கும். ஆமா, ஏய் அது அந்த பையனோட அம்மா. ஆஹ் உலக மாதா.
உலக மாதா, ஓலகுத்து மாதா.
ஆஹ் உலக உலக மாதா. அப்படியான சர்வேஸ்வரியாக நான் பிறப்பது எதுக்கு காரணம்? இந்த உலகமானது முந்தி மேல ஒரு கோழி முட்டை வடிவமானதாம்.
எதற்கு? ஓ கோழி முட்டை விடுவோம். ஆ
ஆமா, இந்த கோழி முட்டை வடிவமா இருந்த உலகமானது ஒரு நாள் தினத்தில் ஆகாயத்துக்கும்.
ஆமா. ஆ
ஏய் கோழி முட்டை வடிவம் இருக்குடா.
ஆ ஆமா, ஏதோ ஒண்ணு. சரி வேணாம்.
ஆகாயத்துக்கும் பூமிக்கு அந்த சராசரி ரூபம் எடுத்துதான்.
ஆமா சரி.
அப்படி வெடிக்கும் பொழுது அதுல இருந்து ஓம் என்ற சத்தத்துடன் ரீம் என்ற எழுத்துடன் அது படி ரெண்டு வருஷம் தான்.
ஓம் என்ற சத்தத்துடன் பன்னிரண்டு வெடித்தது. ஆ ஆ வெடித்ததா?
தெரியுமா? அது படி ரெண்டு வருஷம் தான்.
ஆ
அந்த மாதிரி முட்டை ஒரு படி வெடிக்கும் தெரியுமா?
எனக்கு தெரியுமா சொல்றேன், நான் சொல்றேன்.
தெரியுமா தெரியாதா?
அந்த மாதிரி வெடிக்கும் பொழுது நான் அதுல இருந்து நான் திருசூலத்தோடும் நான் முண்டை கண்ணியோடும் அகா அகோர உருவத்தோடு வந்திருக்கேன்.
ஆஹா ஆ இது ஆ நல்லா இருக்குமா? முதல் சொல்லி சொல்லுங்க, நல்லா இருக்குமே.
திருசூலத்தோடும் என்னது திரிசூலம்?
சிவாஜி அண்ணன் நடிச்சது ஆ படம் மூணு திரு.
திரி என்றால் மூணு, ம் திரி என்றால் மூன்று.
ஆமா ருத்தன் படைத்தல் சம்காரம்.
பிரம்மா விஷ்ணு ருத்திரன், ஆக்கல் அழித்தல் படைத்தல், சிருஷ்டி திதி சம்காரம், இந்த மூன்று கர்த்தாக்களுக்கு நான் சொந்தக்காரி.
அடாடா. ஆமா சரி சரி.
அதுக்குதான் மூணு பாத்தியா?
ஆ ஆமா உருவத்தோடு ஒடியோடு.
நல்லபடியா திரிசூலத்தோடு நான் அகோர உருவத்தோடும் கோர முடியோடும் சம்பட்ட முடியோடும் வந்து பிறந்தேன்.
ஆமா
ஆயிரமா வந்து பிறந்த மாதிரி என்ன எல்லாம் காளின்னாங்க, அகோரின்னாங்க, அழகைன்னாங்க, பேயோ பிசாசோ பேயோ பிசாசோன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஆமா. ஆ ஆ அழகு. ஆமாமா
அப்படி இருந்து பார்த்த பேய் மாதிரி இருந்த மாதிரி, இந்த மாதிரி பேய் மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா நல்லதாகுமா?
பேய் மாதிரி. ஆ ஆகாது.
பாக்குறவங்க பத்து பேர் பரியாசம் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா.
அதுக்காக வேணும் எனக்குன்னு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு நானா பார்த்து உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை தேடி பிடிச்சேன்.
என்ன மாதிரியா?
ஆஹா,
நான் ஆம்பளை நினைச்சுக்கிறா அப்படி நீ வேற.
ஏன் ஏன் எனக்கு தெரியாது, எனக்கு கொலை பார்த்த மாதிரி விட்டாட்டியா?
நான் எப்ப பூ மாட்டேன்.
அந்த மாதிரி நானா பார்த்து ஒரு ஆளை தேடி படிச்சேன்.
ஆமா ஏதோ நடந்து போயிடுறாரு.
ஆளை தேடி படிச்சேனே, அது எப்படி படிச்சேன்?
ஆஹா எப்படி?
எனக்கு மூணு கண்ணு.
முக்கன். ஆ
ஆஹ் அந்த மூன்று கண்ணுல ஒரு கண்ணை எடுத்து மண்ணில் உட்கார வச்சேன்.
ஆமா பாவித்து.
அப்படி மணலையே லிங்கமாக பாவித்து அந்த லிங்கமா பாவிப்போம். அந்த லிங்கத்துக்கு பூஜை செய்தேன்.
ஆமா
பூஜை செய்து அந்த லிங்கத்துக்கு ஒரு உருவு கொடுத்தேன்.
ஆமா அதுக்கு ஒரு கொடுத்தீங்க.
அந்த லிங்கத்துக்கு உருவு கொடுத்து அதுக்கு உயிர் கொடுத்தேன். அந்த உயிர் கொடுத்த அந்த லிங்கமானது எழுந்து வந்து என்ன அம்மா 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 என்று என்னடா என்னடா நமக்கு ஆம்பளை வேணுமே, நமக்கு ஆடவர் சொன்னா தாலி கட்டுறதுக்கு ஆளு வேணுமே என்று உயிர் கொடுத்தா அந்த பிள்ளை எழுந்து வந்து அம்மானு கூப்பிடுற இந்த பிள்ளை யாரோ அப்படின்னு நம்ம அதுதான் பிள்ளை யார்.
அம்மா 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 கூட்டவுடன். ஆமா ஆமா. இந்த பிள்ளை யாரோ? இந்த பிள்ளையார கேட்டபடிதான் அதை பிள்ளையார் பெயர்.
ஆமா, அப்படியே ஒரு பிள்ளை ஒரு ஒரு உருவாக்கினேன்.
ஆமா ஆமா.
அப்படி உருவாக்கி விட்டு இரண்டாவது தரமாக மணலிய லிங்கமாக பாவித்து உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து கண்ணியே எனக்கு மன்னவர் வேண்டுமே, மன்னவர் வா மன்னவர் வா மன்னவர் வா மன்னவர் வா என்று அழைத்தார்.
ஆ ஆயிட்டா.
அழகான முறையில் தங்கா என்று அழைத்தது.
ஓ தங்கா யார்?
அது யாரு? சுகரத்தின் வடிவனித்த சுந்தர சகுந்தரா.
சுகரத்தில் வடிவெடுத்த சுந்தரேச சுந்தரா.
சுகரத்தின் நல்ல சுகரத்தின் வடிவனித்த சுந்தர சகுந்தரா, ஏகலோக நாயகா எங்குமே நிறந்தவா.
அவர் ஏகலோக நாயகா எங்குமே நிறைந்தவா.
நல்ல ஏகலோக நாயகா எங்குமே நிறந்தவா.
அவர் ஏகலோக நாயகா எங்குமே நிறைந்தவா.
மேகம் இந்த மேகமாக உலாவுகின்ற வேதநாத தேசிகா, இது மச்ச கூர்மராக மவராக ரூபமானவாம்.
ஏசிகா மச்ச கூர்ம ராகவா ராகவேந்தவா.
இந்த குச்சருக்கு மாயருக்கு கொண்டெடுத்து நின்றவன், துச்சரை கருவறுத்து துவாரகைக்கு சென்றவன், பச்சை நீர் துயிலுகின்ற எங்க ராமரா.
கோவிந்தா கோவிந்தா.
ஸ்ரீகரி நரகரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவ தூதா சீதா சமேதா கமலபாதா விமலபாதா ஆதிமத்தியாந்தகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட கோடி நந்தா முகுந்தா வைகுந்தா கார்மேக வர்ணா பர்ணக சயனா மதுசூதனா நந்தநந்தனா வாசுதேவா ஜானகி பத்னா ஸ்ரீமன் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா.
ஆ ஆ வைகுந்தா வர்றேன் நந்தனம். ஆமா நமோ நாராயண கோவிந்தா கோவிந்தா.
அப்படி என்று பகவான் பிறந்தார்.
இரண்டாவது ஆமாங்க முடியாது.
அவர் எனக்கு அண்ணனா போகணும். ஆனால் அந்த அண்ணனை திருமணம் முடிக்க முடியுமா? முடியாது. மூணாவது ஒரு மணலையே லிங்கமாக பாவித்து லிங்கத்துக்கு உரு கொடுத்து உயிர் உரு கொடுத்த அந்த லிங்கத்துக்கு உயிர் கொடுத்தேன்.
ஆமா ஆமா.
அந்த உயிரானது எழுந்து எனக்கு எப்படி அடுத்தது? பெண்ணே கண்ணே பெண்ணே கண்ணே பெண்ணே கண்ணே என்று ஓடி வந்தது.
அட பெண்ண பொன்னுருவி அடி பெண்ணே பொன்னுருவி உன்னைய.
அப்புறம் கத்துக்கடா, கத்துக்கு. யாருமே வளர்ற பிள்ளைங்களுக்கு நானாகட்டும் இந்த மாதிரி பிள்ளைங்களாம் வந்து வளர வச்சுதான் பழக்கமே தவிர ஐயோ அவன் முன்னேறி போய்க்கினே இருக்கிற மாதிரி முன்னேறி போய்க்கிற மாதிரி அவன் இறக்கி விடணும் அந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு கிடையாது. நீ சாதாரணமா பாடுற, என்ன எப்படி நினைச்சு பாரு, எது நினைச்சு பாரு, அதுக்கத்துக்கு மனம் சொல்லவே இல்லை. அடுத்தது நீ கர்ணம் ஆடுவான் நான் இல்லைன்னு சொல்றேன், வாயால சொல்றேன் கண்டிப்பா. அந்த மாதிரி என்னை பெண்ணை என்று கண்ணை என்று ஓடி வந்தது.
ஆமா,
ஐயோ என்னை பெண்ணை என்று அழைக்கிறது நீ யார் சாமி?
யார் சாமி?
நான் தான் நல்லமணி. உன் பேர் என்ன?
ஆ பார்வதி.
பார்வதி. என் பேர் தெரியுமா? பரமசிவன்.
அதானா பேர் பொருத்தம்.
பரமசிவனை பாத்துக்க, பரமசிவனை பாத்துக்கிறியா?
ஆ பாத்துக்கிறேங்க, பரமசிவன் பாத்துக்கிறேங்க.
எங்க பார்த்த? எங்க பார்த்த?
சாராய சாலகாடை போட்டுருந்தான்.
சாராயக்கல்ல சால்னா கண்ண மல்லிகா என்னடி தூங்கினே இருக்கிறேன் இந்த நேரமும்.
ஏ என்ன தாங்க ஐயோ வாய் வாயில முன்னேற்றம்.
சாராயக்கல்ல சால்னா விற்கிற பரமசிவன் நான் சொல்றேன். அந்த பரமசிவத்தை நான் சொல்றேன்.
இருமா வர, அட இரு, இருமா.
அந்த பரமசிவத்தை அந்த பரம
அங்க என்ன கதை பேசுறாங்க? இப்ப ஏரி வேலை கதை பேசிக்கிறாங்க.
விடிஞ்சு போச்சு. அவங்க சம்பாதிக்கிட்ட அவங்க என்ன சாமி என்ன சாமி ம்
போய் வேணா சாணி போடுங்களா? ஏ வாசல்ல வாசல்ல
மாட்டு சாமி.
அவங்கள போய் என்ன சொல்றேன்?
ஒண்ணும் இல்லை.
சின்ன பிள்ளை, அவங்க வயசுல பெரியவங்க. முன்ன ராத்திரி பத்து மணில இருந்து உட்காந்து கூத்து பாக்குறாங்க. அவங்கள போய் போங்கடின்ற, சாணி போடுங்கன்ற, டேய் மல்லிகான்ற, வாடின்ற, கேள்வி முண்டன்ற.
அது யாரு? அது அது யாரு உக்காந்துருக்கு?
நீ படிச்ச புள்ள தானே? யாரு அதெல்லாம்?
யா சின்ன மூத்தா சின்ன மூத்தார் உக்காந்துக்குது.
அவரு உட்காந்து சின்ன மூத்தாரு.
குழந்தையா? யா சின்ன குழந்தையாங்க,
உன் சின்ன மூத்தாரு அங்க உட்காந்துக்கிறாரு. உன் சின்ன மூத்தாரு அங்க உட்காந்துக்கிறாரு. அதுக்கு பக்கத்துல உட்காந்து அது யாரு?
குழந்தையா குழந்தையா மூத்த மூத்தாரும் குழந்தையாரும் கூத்து பார்க்க வந்துக்கிறாங்க.
ஓ, மூத்தாரும் கோழிஞ்சாரும் இப்ப எங்க வந்துக்கிறாங்க?
ஆமா, இப்பதான் பிஏ பிஏ தாண்டுறான்.
படிச்சிருக்கிறல்ல, என்ன படிச்சிருக்கிற? பிஏ படிச்சிருக்கிற. என்னமோ பிஏ தாண்டிய பிஏ தாண்டிய எல்லாம் பொன்மேட்டு சபைக்கு ஏறிட்டாலும் கெட்டிக்கார வேஷம் பண்ணிட்டாலும் வாடின்ற போடின்ற வாடின்ற முண்டன்ற என்னடி மல்லிகான்ற இந்த மாதிரியே பேசுறாங்க. கருதி நூல் கல்லாதவன் கசடன் ஆகும்.
அவன் கதறான் ஆகும்,
கருதி நூல் கல்லாதவன் கசடன் ஆகும். கருத்தருது பேசாதவன் மூடனாகும்.
அவன்
கருத்தறிந்து பேசாத மூடனாகும்.
நல்ல கருதி நூல் கல்லாதவன் கசடன் ஆகும். கருதி நூல் கல்லாதவன் கசடன் ஆகும். கருத்தருது பேசாதவன் மூடனாகும். இவன் ஒன்றுக்கும் உதவாதவன் சோர்மானாகும்.
ஒன்றைக்கு உதவான சோமனாகும்.
இவன் ஒன்றுக்கும் உதவாதவன் சோர்மானாகும். ஒரு தொழிலுமே இல்லாதவன் இந்த கூத்தான். அந்த மாதிரி நாம என்ன அவங்களுக்கு கொடுக்குறோமோ அதான் நமக்கு கிடைக்கும்.
கொடுக்குறோமோ? ஆமா ஆமா
வாடின்னா போடான்னுவாங்க, வாடின்னா போடான்னுவாங்க. அந்த மாதிரி வாங்கன்னு சொல்லிப்பார்.
ஆமா.
அந்த மாதிரி வயசுல பெரிய
Mallika, I am very sorry Mallika,
சாரியா சாரின்னா என்னடா?
அதே சாரி.
மன்னிக்கவும், மன்னித்து விடுங்க.
ஆ சரி மன்னிச்சிரம்மா, சின்ன பிள்ளை, நான் விளையாட்டுத்தனமா பேசிட்டேன்.
ம் கா காலை வீட்டுக்கு வர்றானா மன்னிப்பு கேட்கறதுங்க.
எதுக்கு அந்த மாதிரி சொல்லு.
ஆ
அம்மா எழுந்துருங்க, உக்காருங்க, ஏறி வழக்கது பேசுது, அந்த கதை பேசு, இலக்காரமா பேசுங்க. பொன்மேட்டி பார்த்தா ஒரு நாளைக்கு பொன்மேட்டி இல்லாத குடும்பம் பண்ணி பாரு.
நீங்க அனைவரும்
ஆம்பளலாம் பண்ணி பாருங்க.
ஏன் என்னால முடியாதா? ஆ முடியாது.
ஒரு குடும்பம் இருக்குது, நீ ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிக்க, ஆம்பளை சம்பாதி.
ஆ ஆமா.
ஒரே நாளைக்கு பொன்மேட்டி இல்லாத அந்த குடும்பத்தை பண்ணி பாடுறா. போட்டா பண்ணி பாடுறான், பண்ணி பாடுறா.
ஆ ஹோட்டல் கடையில
நீ பேசுற பொன்மேட்டி இறங்காத வந்துட்டா பொன்மேட்டு இல்லைன்னா தான் தெரியும் உங்க கதை.
ஏன் இருமா, ஏன் பொம்மினேட்டிலாம் சாப்பிட முடியாதா?
என்ன பண்ணுவ நீ?
என் ஹோட்டல் கடைக்கு போய் அங்க போய் வாங்கி சாப்பிட போறேன்.
ஓட்டுகளை ஓட்டுகளை துண்ணுபிட்டு பொறி துண்டு வாசல்ல படுத்து தூங்குற பட்டடா நீயும் படுத்துறான்.
வாங்கி தின்னு வாங்கி தின்னு பையன்.
என்ன பேசுற? பொன்மேட்டி ஒரு நாளைக்கு குடும்பம் கடை சிரிச்சு போடுவோம் உனக்கு.
ஆமா, ஊரே
பொன்மேட்டி கேவலம் பேசுற.
ஏன் போமா, பொம்மினேட்டி இல்லைன்னா இந்த மாதிரி போட்டோமா?
ஏன்
ஐயா படுத்த மாதிரி ஆன வந்து எங்களுக்கு சங்கம் வாங்கி இங்க வாங்கி எங்க
இலக்காரமா போச்சு, இலக்காரமா போச்சு.
சங்கம் வாங்கி
அது தூக்கின்னு வர வாட்டத்தை பரவுடா.
சாயங்காலம் மூஞ்சில ஊத்தி எட்டு தலையில ஓடுவான்.
ஆ வரத்தாண்ட வரத்தாண்ட ஆம்பளை தான் மிகுவா வரல.
நான் ஒன்னும் அடிக்கணும்டா.
நான் அது மாதிரி நான் உலக கடவுளை பரமசிவனை பழக்க செய்து அவருக்கு மனைவியாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
அது மாதிரி. ஆமாங்க.
என்ன ஒண்ணு, நான் அப்ப ஓடி வருவேன், அவர்கிட்ட தெரியாத கேட்பேன்.
ஓ சபாஷ். ஆமா.
இப்ப உன்னை எப்படி நான் தேவ நான் வேதம் கேட்டது அப்புறம் இப்ப உங்ககிட்ட எப்படி பேசுறேன், லேவுட் தன்மா பேசுறேன்.
ஓ, நீங்கள் வேதத்தை கேட்பது. ஆ ஆமா ஆமா
அந்த மாதிரி தாலி கட்டின ஆம்படியானாச்சேன், கழுத்துல ஒரு கவுரு தொங்கும்.
ஆமா.
என்ன கவுரு அது?
தாலி கயிறு வளையாரங்க.
அதுக்கு வளைகாரம் கவுருன்னு பேரு. ஆஹ் கடையில வளைகால வரைக்கும் வளைகாரம் வாங்கம்மா, வளைகாரம் கவுரு வாங்க, வளைகாரம் கவுரு வாங்கன்னுவாங்க.
ஆ ஆமா.
அதே வளைகாரம் கவுரு வாங்கி வந்து ஒரு கொம்பு மஞ்சா கட்டு முட்டி முடிச்சு போட்டு கழுத்துல கட்டினா தாலி.
தாலி தாலி வேலி.
பொண்ணுக்கு என்ன துணை? பயிருக்கு. ஆஹ் அந்த மாதிரி வேலியும் தாலியும் இல்லைன்னா பொம்பளை வாழ முடியாது, தெரிஞ்சுக்கினியா?
ஆமாமா ஆமா.
அந்த மாதிரி ஓடி வந்து சந்தோஷமா பேசுவேன்.
பயிர்
சந்தோஷத்தின் மூலியமா பேசும்போது எனக்கு தெரியாத அவர்கிட்ட கேட்பேன், அவருக்கு தெரியாத என்கிட்ட சொல்லுவாரு.
ஆ வாட்டர் என்ன தெரியுமா?
என்னது
வாட்டருக்கு குவாட்டர் தோணை,
வாட்டருக்கு கோட்டு துணை.
அழகு தராதுன்னு சொல்டா.
கிளாஸுக்கு தண்ணி தோணை.
அழகு தராது.
அழகு தராதுமா.
குடிக்கும் மனிதனே குடிய நிறுத்தி விட்டு வாழ தெரிந்து கொள்ளடா. நீ குடிக்கும் மனிதனே குடிய நிறுத்தி விட்டு வாழ தெரிந்து கொள்ளடா. நீ வாழும் வாழ்க்கையே ஜென்மம் இல்லடா. நீதான் அந்த மாதிரி இன்னைக்கு காலம் கெட்டு போச்சு.
நாங்க குடிப்போம்.
காலம் கெட்டு போகும்போது என்ன ஆகி போச்சு? அப்பனும் பிள்ளையும் குடிப்பான்.
குளிச்சு மச்சங்காரன் ஈத்து போட்டு உதைப்பான்
அந்த மாதிரி அப்பன் பிள்ளை ஒன்னா குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மாமா மச்சான் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சாமிய. ஆமா,
அந்த மாதிரி குடிச்சா குடும்பம் விளங்குமா?
விளங்காது.
அந்த மாதிரிதான் என் குடும்பம் விளங்காதான் போச்சு. நான் ஓடி வந்து அவருக்கு தெரியாத அவர் கேட்பேன், அவருக்கு தெரியாது என்கிட்ட கேட்பாரு.
அதான்
திடீர்னு கோவம் வந்து போடின்னு வெளியே.
போடின்னு
காளியா போ, நீலியா போ, சூழியா போ, எல்லாம் பிடாரியா போ, அங்காளியா போ, சொல்லியா போ, வில்லியா போ, பூஞ்சோலையா போ அப்படியே சாபத்தை கொடுத்து தேவாண்டு நூறாண்டு கழித்து மறுபடியும் வருவது பழக்கம்.
ஸ்டாப். ஆ அது வருவது.
இன்னைக்கு நான் சந்தோஷமா என் ஆம்பளையோட புடிச்சு பார்க்க வரேன்.
ஆ புடிச்சு பாரு ஆம்பளையான.
அவன் ஏறி குடும்பத்தை பேரு யாரால இன்னைக்கு ஓடி வந்து என் ஆம்பளையோட கீழே விட்டு மிரிச்சு பார்க்க போறேன்.
இதெல்லாம் யார் யார நடக்குதியா? மேல ஒரு சக்காத்திக்கிறா பாரு.
அந்த மாதிரி குடும்பம் அவர் பொன்மேட்டி நானா அவரா?
அம்மா ஐயோ, அது மாதிரி அடிச்சுக்காதம்மா, இது மாதிரி அடிச்சுக்காத, இது மாதிரி அடிச்சுக்காத, பால் நரம்பு கட்டாயிடும்.
ஏன் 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 ஏண்டி?
புள்ளைக்கு பால் கிடைக்காத போடும்.
ஐயோ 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 பாம்பு கட்ட போட அது மாதிரி கட்டாத பாவட்டும்.
ஸ்டோர்ல
எங்க வீட்டுக்காரர் நான் பார்க்கணும், அவர் என்ன பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
போகலாமா?
ஆ
நம்ம தெய்வம் மாறிடா, நல்லா நம்ம தெய்வம் மாறிடா, நம்ம தெய்வம் மாறிடா, நாள் முடிந்தால் வீணடா, நம்மளும் வருவானடா நம்மை நாடி. நாத்திகம் படிக்காதடா, நாத்திகம் படிக்காதடா, நல்வழி காட்டலாம், நாணத்தை விடு காட்டலாம் நல்லமே. இந்த தெம்பா பட ஏற்றுவா, தெம்பா பட ஏற்றுவா, தேக சுழல மாற்றுவா, சீ சுற்றுவா சில நேரம். நம்ம எம்பிரானை போட்டலாம், எங்க பாடி காட்டலாம், எம்பிரானை போட்டலாம், எங்க பாடி காட்டலாம், ராமசாமி பாடலாம் பெருமாளே.